சார், இப்போ அதிமுகல இருந்து மூத்த தலைவர்கள் நிறைய பேர் விஜய் கட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி Sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது அவரது ஆசை, அவருடைய ஆதங்கம், அதை சொல்றாரு. அவர் மீது எல்லோருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. அதை வச்சு அவர் வந்து எல்லாரும் நம்மகிட்ட பேசுறாங்களோ வைக்கிறாங்களோ வருவான்னு சொன்னாங்க. அதிமுக விட்டு யாரும் வெளியேற மாட்டார்கள். எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள், முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் அதிமுக பிடிப்போடும் உறுதியோடும் இருக்கிறார்கள். ஆகவே இங்கிருந்து ஒரு துளி கூட அங்கே எங்கும் செல்லாது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி வலுவாக அமையும். எடப்பாடியார் தலைமையேற்று மிக வலுவான கூட்டணி அமையும். தேர்தல் சந்திப்போம், மக்களை சந்திப்போம், நிலைமைகளை சொல்வோம், கடமைகளை சொல்வோம், உரிமைகளை சொல்வோம், மக்களுக்காக போராடுகின்ற தன்மையை வெளிப்படுத்துவோம். மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், எடப்பாடியை ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக எடப்பாடி வெல்வார், அதிமுக ஆட்சி அமையும்.
ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்களோட வரணும்னு சொல்லி ஒரு ஆர் பி udayakumar.
இது எடப்பாடியார் பொதுக்குழுவிலே சொன்னதானே. எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் பொதுக்குழுவிலே பட்டவர்த்தனமாக வெளிப்படைத்தன்மையாக கட்சி நிர்வாகிகள் மத்தியிலே, பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியிலே, செயற்குழு முத்தியில் மத்தியிலே, தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் மத்தியிலே ஒத்த கருத்துடைய திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து இணைய வேண்டும், அதிமுகவோடு வர வேண்டும் என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம்.
சார், ராமேஸ்வரத்துல தொடர்ந்து மீனவர்களை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க?
மத்திய அரசுக்கு நம்ம எதுவும் தலைமையில இருந்து
அதாவது மத்திய அரசு எந்த அரசு வந்தாலும் மீனவர்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. இதற்கான ஒரு முடிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு ஒற்றுமையான ஒரு அரசு வர வேண்டும். அது அதிமுக அரசு வந்தால்தான் இதற்கான ஒரு போராட்ட களத்தை அமைக்க முடியும், ஒரு விடிவை ஏற்படுத்த முடியும், தமிழக மீனவர்கள் பாதுகாக்கப்பட முடியும். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மத்திய மாநில அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய, மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு வர வேண்டும். அது எது என்று சொன்னால் அதிமுக அரசு தான்.
சார், இப்போ அதிமுகல இருந்து மூத்த தலைவர்கள் நிறைய பேர் விஜய் கட்சிக்கு வருவாங்கன்னு சொல்லி Sengottaiyan அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது அவரது ஆசை, அவருடைய ஆதங்கம், அதை சொல்றாரு. அவர் மீது எல்லோருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. அதை வச்சு அவர் வந்து எல்லாரும் நம்மகிட்ட பேசுறாங்களோ வைக்கிறாங்களோ வருவான்னு சொன்னாங்க. அதிமுக விட்டு யாரும் வெளியேற மாட்டார்கள். எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள், முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் அதிமுக பிடிப்போடும் உறுதியோடும் இருக்கிறார்கள். ஆகவே இங்கிருந்து ஒரு துளி கூட அங்கே எங்கும் செல்லாது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி வலுவாக அமையும். எடப்பாடியார் தலைமையேற்று மிக வலுவான கூட்டணி அமையும். தேர்தல் சந்திப்போம், மக்களை சந்திப்போம், நிலைமைகளை சொல்வோம், கடமைகளை சொல்வோம், உரிமைகளை சொல்வோம், மக்களுக்காக போராடுகின்ற தன்மையை வெளிப்படுத்துவோம். மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், எடப்பாடியை ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக எடப்பாடி வெல்வார், அதிமுக ஆட்சி அமையும்.
ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்களோட வரணும்னு சொல்லி ஒரு ஆர் பி udayakumar.
இது எடப்பாடியார் பொதுக்குழுவிலே சொன்னதானே. எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் பொதுக்குழுவிலே பட்டவர்த்தனமாக வெளிப்படைத்தன்மையாக கட்சி நிர்வாகிகள் மத்தியிலே, பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியிலே, செயற்குழு முத்தியில் மத்தியிலே, தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் மத்தியிலே ஒத்த கருத்துடைய திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து இணைய வேண்டும், அதிமுகவோடு வர வேண்டும் என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம்.
சார், ராமேஸ்வரத்துல தொடர்ந்து மீனவர்களை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க?
மத்திய அரசுக்கு நம்ம எதுவும் தலைமையில இருந்து ஆலோசனை.
அதாவது மத்திய அரசு எந்த அரசு வந்தாலும் மீனவர்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. இதற்கான ஒரு முடிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு ஒற்றுமையான ஒரு அரசு வர வேண்டும். அது அதிமுக அரசு வந்தால்தான் இதற்கான ஒரு போராட்ட களத்தை அமைக்க முடியும், ஒரு விடிவை ஏற்படுத்த முடியும், தமிழக மீனவர்கள் பாதுகாக்கப்பட முடியும். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மத்திய மாநில அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய, மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு வர வேண்டும். அது எது என்று சொன்னால் அதிமுக அரசு தான்.